தன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் நேபாளத்திலிருந்து துபாய்க்கு ஓடி போக சர்மா ஒலி திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கசிகின்றன. மொத்த நேபாளமும் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. நேபாள நாடாளுமன்றத்தின் நுழைவாயிலில் பற்றி எரியும் நெருப்பை சுற்றி நேபாள கொடியை ஏந்தியவாறு போராட்டக்காரர்கள் நடனமாடி கோஷங்களை எழுப்பினர். பிற்பகல் வீதியில் உயிருக்கு அஞ்சி ஓடிய துணை பிரதமர் விஷ்ணு பிரசாதை விரட்டி பிடித்து போராட்டக்காரர்கள் கடுமையாக தாக்கும் காட்சி பதற வைக்கிறது. அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்ததாக செங்கோட்டையன் கூறுகிறார். ஆனால் செங்கோட்டையனை சந்தித்ததாக அந்த தலைவர்கள் கூறவில்லை. ஏன்? கிளம்புகிற போது ஹரித்வார் போகிறேன் என்றவர் வருகிற போது அமித்ஷாவை சந்தித்தேன் என்றால் யாருக்கும் சந்தேகம் எழத்தான் செய்யும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். நேபாள பிரதமர் ராஜினாமா செய்துவிட்டாரே.
வணக்கம் நண்பர்களே. நேபாளத்தில் தற்போது நடைபெற்று வரும் போராட்டம் குறித்து நேற்று நான் வெளியிட்ட காணொலியில் இந்திய விரோதியான சர்மா ஒலி தூக்கி எறியப்படுவது நேபாளத்துக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது என்று கூறியிருந்தேன். இப்போது சர்மா ஒலி ராஜினாமா செய்துள்ளார். இந்திய விரோதியான சர்மா ஒலி தூக்கி எறியப்படுவது நேபாளத்துக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது. நிலைமை கைமீறி போவதை கட்டுப்படுத்தவும் பிரதமர் இல்லத்திலிருந்து தான் பாதுகாப்பாக வெளியேற உதவுமாறும் நேபாள ராணுவத்தின் தலைமை தளபதி ஜெனரல் அசோக் ராஜ் சிக்டலிடம் சர்மா ஒலி உதவி கேட்டதாகவும், அதற்கு நீங்கள் ராஜினாமா செய்தால் மட்டுமே உதவ முடியும் என்று தளபதி கூறியதாகவும், அதைத் தொடர்ந்து நேற்று செவ்வாய்க்கிழமை மதியம் பிரதமர் பதவியிலிருந்து சர்மா ஒலி ராஜினாமா செய்ததாகவும் கூறப்படுகிறது. தன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் நேபாளத்திலிருந்து துபாய்க்கு ஓடி போக சர்மா ஒலி திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கசிகின்றன. நேபாள பிரதமர் மட்டுமின்றி வேளாண் அமைச்சர் ராம்நாத் அதிகாரி, இளைஞர் நலத்துறை அமைச்சர், குடிநீர் விநியோகத்துறை அமைச்சர் பிரதீப் யாதவ் ஆகியோரும் ராஜினாமா செய்துள்ளனர். சுகாதாரத்துறை அமைச்சர் பிரதீப் பவுடேலும் ராஜினாமா செய்யப்போவதாக தெரிவித்திருக்கிறார். சில அமைச்சர்கள் ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. நேபாள பிரதமரின் ராஜினாமாவை தொடர்ந்து நேற்று இரவு பத்து மணி முதல் மொத்த நேபாளமும் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது குறித்து நேபாள ராணுவம் வெளியிட்ட செய்தி குறிப்பில், நாட்டில் நிலவும் அசாதாரண சூழலை பயன்படுத்தி பொதுமக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் சிலர் பலத்த சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். இது போன்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்தால் அனைத்து விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ராணுவம் மேற்கொள்ளும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ராணுவ எச்சரிக்கையை மீறி போராட்டம் தொடர்ந்து வருகிறது.
காட்மாண்டுவில் உள்ள நேபாள நாடாளுமன்ற கட்டடத்துக்குள் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் நுழைந்து தீ வைத்தனர். கட்டட வளாகத்தை சுற்றி மோட்டார் சைக்கிளில் சுற்றி சுற்றி வந்தனர். சிலர் தோட்டத்திலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட செடிகளையும் கட்டடத்தின் உட்புறத்திலிருந்து ஓவியங்களையும் எடுத்துச் சென்றனர். நேபாள நாடாளுமன்றத்தின் நுழைவாயிலில் பற்றி எரியும் நெருப்பை சுற்றி நேபாள கொடியை ஏந்தியவாறு போராட்டக்காரர்கள் நடனமாடி கோஷங்களை எழுப்பினர். பிற்பகல் சிறைச்சாலை வளாகம் ஒன்றுக்குள் நுழைந்த போராட்டக்காரர்கள் அங்கிருந்த எழுநூற்று எழுபத்தி மூணு கைதிகளை விடுவித்தனர். அதைத் தொடர்ந்து அந்த கைதிகள் அனைவரும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக காஸ்கி மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. நேபாளத்தின் டாங் மாகாணத்தில் உள்ள துளசிபூர் சிறையிலிருந்து நூத்தி இருபத்தி ஏழு கைதிகள் தப்பிச் சென்று விட்டதாக துளசிப்பூர் காவல்துறை தெரிவித்திருக்கிறது. போராட்ட குழுக்களால் பல்வேறு தலைவர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள் நாசமாக்கப்பட்டதாகவும் தீ வைக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்துள்ளன. பக்தபூரில் உள்ள பாலகோட்டில் இருக்கும் தற்போது ராஜினாமா செய்துள்ள பிரதமர் கே பி சர்மா ஒலியின் வீட்டுக்கும் தீ வைக்கப்பட்டது. சர்மா ஒலியின் வீட்டில் தீப்பற்றி எரிவதையும் சேதப்படுத்தப்பட்டிருப்பதையும் காட்டும் காணொலிகள் வெளியாகி உள்ளன.
केपी ओलीको घर जलाउँदै गरेको तपाईँले एकदम ताजा दृश्य देखिरहनु भएको।
புந்தனில் காந்தாவில் உள்ள நேபாளி காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் பிரதமருமான ஷேர் பகதூர் தியூபாவின் வீட்டை போராட்டக்காரர்கள் சூறையாடினர். தங்கடியில் உள்ள தியூபாவின் இல்லமும் போராட்டக்காரர்களால் இலக்கு வைக்கப்பட்டது. தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் பிருத்வி சுப்பா குருங், உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் மற்றும் எரிசக்தி துறை அமைச்சர் தீபக் கட்கா ஆகியோரது இல்லங்களும் சூறையாடப்பட்டன. பாய்சேபதி பகுதியில் உள்ள நேபாள துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான விஷ்ணு பிரசாத் பவுடேல் வீடு மீது கற்கள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. வீதியில் உயிருக்கு அஞ்சி ஓடிய துணை பிரதமர் விஷ்ணு பிரசாத்தை விரட்டி பிடித்து போராட்டக்காரர்கள் கடுமையாக தாக்கும் காட்சி பதற வைக்கிறது. இதுபோல பாய்சேபதியில் உள்ள நேபாள மத்திய வங்கி, அதாவது நேபாளத்தினுடைய ரிசர்வ் பேங்கினுடைய ஆளுநர் பிஸ்வோ பவுடேலின் இல்லம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. நேபாள கம்யூனிஸ்ட் கட்சியின், அதாவது மாவோயிஸ்ட் சென்டருடைய தலைவரும் முன்னாள் பிரதமருமான பிரச்சண்டாவின் குமல்தாரில் அமைந்திருக்கிற இல்லத்தின் மீதும் போராட்டக்காரர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசினர். காட்மாண்டுவில் செவ்வாய்க்கிழமை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போதிலும் பல இடங்களில் போராட்டங்களும் மோதல்களும் தொடர்ந்தன. கோபமடைந்த போராட்டக்காரர்கள் நியூ பனேஸ்வரில் உள்ள நாடாளுமன்ற கட்டடத்தை தாக்கி தீ வைத்தனர். திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தை சுற்றி புகை எழுவதால் விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதாக நேபாள சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் அதிபர் ராமச்சந்திர பவுடேல் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் அனைத்து தரப்பினரும் அமைதி காத்து நேபாளத்துக்கு மேலும் தீங்கு ஏற்படாமல் தடுக்க வேண்டும், அனைவரும் பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என வலியுறுத்தி உள்ளார்.
நேபாள கலவரம் இப்போதைக்கு அடங்கும் என தோன்றவில்லை. ஆனால் இப்போது நேபாளத்தில் நடப்பது போன்ற போராட்ட வடிவம் இரண்டாயிரத்தி இருபது முதல் வலுவடைந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதில் குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிராக இந்தியாவில் ஏற்பட்ட வன்முறை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் விவசாயிகள் என்ற பெயரில் காலிஸ்தானிகள் நடத்திய போராட்டம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மியான்மரில் ரோஹிங்கியாக்கள் நடத்திய கலவரம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இலங்கையில் ஏற்பட்ட கொந்தளிப்பு, அந்நாட்டு அதிபர் இல்லத்தையே சூறையாடியது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வங்கதேசத்தில் ஏற்பட்ட அடிப்படைவாத மாணவர் புரட்சி, ஷேக் ஹசீனா தப்பித்து இந்தியா வந்து சேர்ந்தது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நேபாள கலவரம். தெற்காசிய நாடுகளின் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கும் போராட்டங்கள் ஆண்டுக்காண்டு ஏதோ ஒரு நாட்டில் நடக்கின்றன. அவற்றை கட்சிகள் முன்னெடுப்பதில்லை. மாறாக சமூக ஊடகங்கள் உதவியுடன் என்ஜிஓக்கள் தீவிரப்படுத்துகின்றன. தேர்தல் அரசியலுக்குள்ளேயே வராத என்ஜிஓக்கள் நடைமுறை அரசியலை கைப்பற்றி வருகின்றன. வங்கதேச போராட்டத்தில் இந்திய ஆதரவு பிரதமர் நாட்டை விட்டு ஓடினார். நேபாள போராட்டத்தில் இந்திய எதிர்ப்பு பிரதமர் ராஜினாமா செய்துள்ளார். ஒவ்வொரு போராட்டத்திற்கும் பின்னால் இருக்கும் சூத்திரதாரிகள் அந்த நாட்டுக்கு வெளியேதான் உள்ளனர்.
செங்கோட்டையன் சொல்வது உண்மையா?
ஹரித்வார் செல்வதாக கூறிவிட்டு டெல்லி சென்ற செங்கோட்டையன் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்ததாக கூறியுள்ளார். நேற்று டில்லியிலிருந்து கோவை விமான நிலையத்துக்கு வந்து சேர்ந்த செங்கோட்டையன் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். டெல்லி சென்றவுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க அனுமதி கிடைத்தது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. இன்றைய அரசியல் சூழல் பற்றி கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் கருத்துகள் முன்வைக்கப்பட்டன.
உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றி கருத்துக்கள் அங்கே பரிமாறப்பட்டன. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு, இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் அவரிடத்திலே எடுத்துச் சொன்னோம்.
என்னுடைய கருத்துகள் குறித்து பல்வேறு விவாதங்கள் நடைபெறுகின்றன. ஒவ்வொருவருக்கும் அவரவர் கருத்தை சொல்ல உரிமை உண்டு. இந்த சந்திப்பின் போது ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உடன் இருந்தார். அவரிடம் ஈரோட்டிலிருந்து சென்னை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் முன்கூட்டியே புறப்படுவதால் மக்கள் சிரமத்துக்கு ஆளாகின்றனர், எனவே அந்த ரயில் நேரத்தை மாற்ற வேண்டும் என கோரினேன். அவர் பரிசீலிப்பதாக தெரிவித்தார் என்று செங்கோட்டையன் கூறினார். நிருபர்கள் சந்திப்பில் அமித்ஷாவிடமும் நிர்மலா சீதாராமனிடமும் தான் கூறியதை மட்டுமே செங்கோட்டையன் தெரிவித்தார். அதற்கு அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் என்ன எதிர்வினை ஆற்றினர் என்பது குறித்து அவர் வாய் திறக்கவில்லை. சில நிமிடங்களிலேயே செய்தியாளர் சந்திப்பை முடித்துக் கொண்ட செங்கோட்டையன் செய்தியாளர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்க பதிலே சொல்லாமல் விரைந்து சென்று விட்டார்.
நன்றி.
செங்கோட்டையன் பேட்டி குறித்து எதிர்வினையாற்றிய தம்பிதுரை, இது குறித்து அமித்ஷா என்னிடம் எதுவும் கூறவில்லை. துணை ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு போடும்போது அமித்ஷாவை சந்தித்தேன். இது போல வந்தார்கள் பார்த்தார்கள் என்று அவரும் கூறவில்லை, நானும் கேட்கவில்லை என்றார்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் கூட இன்னைக்கு அமித்ஷா பார்த்தேன், ஓட்டு போடும்போது பார்த்தேன். அப்போ சொன்னேன் இது மாதிரி எதாவது சொன்னார், என்கிட்ட சொல்லலையே அவரு. இது மாதிரி வந்து அழைச்சேன் செஞ்சேன்னு ஒரு கருத்து என்கிட்ட சொல்லலையே, நானும் அவரை கேட்கலையே, அது தேவையில்லை.
இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியின் அகில இந்திய தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன், எங்கள் தலைவர்களை செங்கோட்டையன் சந்தித்ததற்கு என்ன ஆதாரம் உள்ளது? ஏதாவது புகைப்படம் உள்ளதா? எங்கள் தலைவர்கள் ஏதும் கூறவில்லையே என்று கூறினார்.
நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாங்கன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? பிரேக்கிங் நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள், அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரபூர்வமாக சமூக வலைதளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா? நான் நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசுனாங்க அப்படிங்கிற ஆதாரபூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் பிஜேபி தலைவர்களிடம் தான் தெரிவித்த விஷயங்களை மட்டுமே கூறினார். தன்னிடம் அவர்கள் என்ன தெரிவித்தனர் என்பதை கூறவில்லை. இது ஏன்? அந்த தலைவர்களை எங்கு வைத்து செங்கோட்டையன் சந்தித்தார்? அந்த தலைவர்களின் அலுவலகத்திலா, அதிகாரபூர்வ இல்லத்திலா, அல்லது பொது நிகழ்ச்சியிலா? சந்தித்த இடம் பற்றிய எந்த குறிப்பும் செங்கோட்டையனிடமிருந்து வெளிப்படவில்லையே, ஏன்? அவர்களை சந்தித்து உரையாடிய செங்கோட்டையன் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள மறந்து விட்டாரா? புகைப்படத்தை வானதி ஸ்ரீனிவாசன் கேட்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்ததாக செங்கோட்டையன் கூறுகிறார். ஆனால் செங்கோட்டையனை சந்தித்ததாக அந்த தலைவர்கள் கூறவில்லை. ஏன்? செங்கோட்டையனை சந்தித்ததாக அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் உறுதிப்படுத்தாத வரை செங்கோட்டையன் கூறுவதை முழுமையாக நம்ப இயலாது. கிளம்புகிற போது ஹரித்வார் போகிறேன் என்றவர் வருகிற போது அமித்ஷாவை சந்தித்தேன் என்றால் யாருக்கும் சந்தேகம் எழத்தான் செய்யும். இதில் நான் கேள்விப்பட்டதை சொல்லுகிறேன். துணை ஜனாதிபதி தேர்தலுக்காக பிஜேபி அலுவலகமாக மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷியின் இல்லம் இருந்தது. நேற்றும் நேற்று முன்தினமும் அந்த இல்லம் மிக பரபரப்பாக இருந்தது. அங்கு எம்பிக்களுக்கு விருந்தளிக்கப்பட்டது. அங்கு எம்பிக்கள் வரவும் போகவுமாக இருந்தனர். அங்கு அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோர் வந்து போயினர். அப்போது மத்திய அமைச்சராக இருக்கிற ஒருவரின் இரண்டெழுத்து உதவியாளர் உதவியுடன் செங்கோட்டையன் அங்கு சென்றதாகவும், அங்கு வந்திருந்த நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோரை சந்தித்து வணக்கம் தெரிவித்து விட்டு சில வார்த்தைகள் பேசியதாகவும் தெரிய வந்துள்ளது.
மற்றபடி இருவரையும் சந்திக்க முறைப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கப்படவில்லை. முறைப்படி அலுவலகத்திலோ இல்லத்திலோ அந்த சந்திப்பு நடைபெறவில்லை. அதனால் தான் செங்கோட்டையனால் எங்கு சந்தித்தோம் என்பதை சொல்ல முடியவில்லை. புகைப்படத்தையும் வெளியிட முடியவில்லை. அமித்ஷா வீட்டுக்கு சென்று அவரை யார் சந்தித்தாலும் புகைப்படம் எடுக்கப்படும். அங்கு டிஎஸ்பி கேடரில் உள்ளவர்கள் புகைப்படம் எடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் செக்யூரிட்டி ப்ளூ புக்கில் சந்தித்தவர் பற்றிய விவரங்கள் பதிவு செய்யப்படும். ஆனால் செங்கோட்டையன் குறித்து இது போன்ற பதிவுகள் எதுவும் இல்லை என நான் கேள்விப்பட்டேன். நாம் ஒரு கல்யாணத்துக்கு போனால் அங்கு வருகிற ஒரு பிரமுகரை இயல்பாக சந்திப்போம், வணங்குவோம். மற்றவர்களை பார்க்கும்போது நான் அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன் என்று ஸ்லாகிப்போம். அதுபோல கூட்டத்தோடு கூட்டமாக சென்று விட்டு பிஜேபி தலைவர்களை பார்த்து விட்டு வந்திருக்கிறார் செங்கோட்டையன். பார்த்து விட்டு வந்ததை சந்தித்து விட்டு வந்ததாக செங்கோட்டையன் கூறுகிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல தங்களை செங்கோட்டையன் சந்தித்தார் என்று நிர்மலா சீதாராமனும் அமித்ஷாவும் உறுதிப்படுத்த வேண்டும். இல்லை எனில் செங்கோட்டையன் எபிசோடுக்கு எந்த முக்கியத்துவமும் தர தேவையில்லை. அதே நேரம் தந்திரமாக ஒரு கேள்வி கேட்கலாம். செங்கோட்டையனை சந்தித்தோம் என அந்த தலைவர்கள் கூறாவிட்டாலும் செங்கோட்டையன் கூறியதை அவர்கள் மறுக்கவில்லையே என்று கேட்கலாம். இங்குதான் ஒரு ட்ரிக் இருக்கிறது. எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் பொதுவான இடத்தில் பிஜேபி தலைவர்களை சந்தித்து இருக்கிறார் செங்கோட்டையன். சந்திப்பு நடந்ததா என்றால் ஆம் என்றுதான் அவர்களே கூற முடியும். அதனால் தான் அவர்கள் மறுக்கவில்லை. அதே நேரம் இது முறைப்படியான ஸ்ட்ரக்சர்டு மீட்டிங் இல்லை. அதனால் தான் அவர்கள் செங்கோட்டையன் சந்திப்பை உறுதிப்படுத்தவும் இல்லை. பொது இடத்தில் ஒரு விஐபியை சந்தித்து சலாம் வைத்து விட்டு அவரை சந்தித்தேன் என்று அள்ளி விடுவது போலத்தான் இதுவும்.
சிபிஆரின் வெற்றி பற்றி.
நேற்று நடைபெற்ற இந்தியாவின் பதினைந்தாவது துணை ஜனாதிபதி தேர்தலில் என்டிஏ வேட்பாளரும் தமிழருமான சி பி ராதாகிருஷ்ணன் மகத்தான வெற்றி பெற்றார். நேற்று காலை பத்து மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணிக்கு நிறைவடைந்தது. மாலை ஆறு மணிக்கு வாக்கு எண்ணும் பணி தொடங்கியது. தேர்தல் அதிகாரியான மாநிலங்களவை செயலர் பி சி மோடியின் மேற்பார்வையின் கீழ் வாக்கு எண்ணும் பணி நடைபெற்றது. வாக்குகள் முழுமையாக எண்ணி முடிக்கப்பட்டதை அடுத்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அதன்படி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் பதிவாகின. பதினான்கு உறுப்பினர்கள் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. பதிவான எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளில் பதினைந்து வாக்குகள் செல்லாதவை. எஞ்சிய எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நானூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளும், காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டிக்கு முன்னூறு வாக்குகளும் கிடைத்தன. இதன் மூலம் நூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் பிஜேபி கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் அபார வெற்றி பெற்றார்.
सी पी राधाकृष्णन को चार सौ बावन प्रथम वरीयता के मत प्राप्त हुए।
चूंकि श्री सी पी राधाकृष्णन को अपेक्षित कोटे से अधिक वरीयता के मत प्राप्त हुए,
அவர் துணை ஜனாதிபதியாக விரைவில் பதவியேற்க உள்ளார்.
मैं पीसी मोदी, उपराष्ट्रपति निर्वाचन दो हज़ार पच्चीस के निर्वाचन अधिकारी एतद् द्वारा घोषित करता हूं कि श्री सी पी राधाकृष्णन भारत के उपराष्ट्रपति के पद पर विधिवत निर्वाचित हुए हैं।
பிஜு ஜனதா தளம் எம்பிக்கள், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி எம்பிக்கள் உள்பட மொத்தம் பதிமூன்று எம்பிக்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்கவில்லை. ஆம் ஆத்மியின் மாநிலங்களவை உறுப்பினர் சுவாதி மாலிவால் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக வாக்களித்தார். எதிர்கட்சிகளை சேர்ந்த முன்னூற்றி பதினைந்து எம்பிக்களும் சுதர்சன் ரெட்டிக்கு வாக்களித்ததாக ஜெயராம் ரமேஷ் நம்பிக்கையுடன் தெரிவித்தார். ஆனால் நீதிபதி சுதர்சன் ரெட்டிக்கு கிடைத்தது முன்னூறு வாக்குகள் மட்டுமே. சிபிஆருக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் கிடைத்துள்ளன. என்டிஏ வேட்பாளருக்கு எதிர்பார்த்ததை விட முப்பது வாக்குகள் கூடுதலாக கிடைத்துள்ளன. இண்டி கூட்டணி வேட்பாளருக்கு எதிர்பார்த்ததை விட பதினைந்து வாக்குகள் குறைவாக கிடைத்தன. அப்படியெனில் கட்சி மாறி சிபிஆருக்கு ஆதரவாக வாக்களித்த இண்டி கூட்டணி எம்பிக்கள் யார் யார் என்கிற கேள்வி டெல்லியில் உலா வருகிறது. சிபிஆருக்கு ஆதரவாக உத்தவ் தாக்கரே சிவசேனையின் எம்பிக்களும் திமுக எம்பிக்களும் கட்சி மாறி வாக்களித்திருக்கலாம் என்கிற சந்தேகம் வலுத்துள்ளது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.